Hi, welcome to Theradi Selvi channel. இப்போ ரேசன் பச்சரிசியில் எப்படி புட்டு செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ தேவையான அளவு பச்சரிசி எடுத்து வச்சுக்கணும். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கணும். இப்போ இந்த பச்சரிசி மாவில் லைட்டாக தண்ணி ஊற்றணும். லைட்டாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி பிணைஞ்சு பிணைஞ்சு விடணும். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம பண்ணது வந்து இப்படி பிடிக்கணும். பிடிக்க முடிஞ்சிட்டு இப்படி உடச்சி விட்டா நல்லா இப்படி உதிரி ஆகணும். இந்த அளவுக்கு நம்ம வந்து மாவை வந்து தண்ணி ஊற்றி இப்படி பிணைச்சி வச்சுக்கணும். இப்போ வந்து இப்படி பிடிக்க முடியணும். இப்படி உதுத்து விட்டால் நல்லா உதிரணும். இந்த ஸ்டேஜில் வந்து நான் வந்து இட்லி பாத்திரத்தில் வந்து தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சு எடுக்கலாம். பாருங்கள், இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு காட்டன் துணியில் நம்ம செஞ்சு வச்ச அரிசி மாவை இப்படி கொட்டியாச்சு. அப்புறம் இதை வந்து இப்படியே மூடி வச்சிட வேண்டியதுதான். மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் நம்ம வேக விட்டு எடுத்தோம்னா சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ மூடி வச்சாச்சு. மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் வச்சு நல்லா ஆவி வந்ததுக்கப்புறம் எடுத்தால் போதும். இப்போ மூடி வச்சாச்சு. நான் வந்து இங்கே வந்து நம்ம தேங்காவும் நான் வந்து துருவிய தேங்காவும் நாட்டு சர்க்கரையும் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பச்சரிசி புட்டு வந்து வெந்ததுக்கப்புறம் இதை ரெண்டையும் போட்டு கிளறிட வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள், இது வந்து நல்லா வெந்துருச்சு. பாருங்களேன் எப்படி வெந்துருச்சு பார்த்தீங்க. இப்போ வந்து ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ பாருங்கள், புட்டு வந்து நல்லா ரெடி ஆகிட்டு நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். இப்போ வந்து நான் நாட்டு சர்க்கரையும் தேங்காவும் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து இதில் கிளறி விட வேண்டியதுதான். இப்போ நம்ம கிளறி விட்டால் சூடான சுவையான புட்டு ரெடி. இது வந்து குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம், நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Theradi Selvi சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.